அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. சொர்க்கவாசிகளின் பாக்கியங்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சொர்க்கத்தில் முதலாவதாக நுழைகின்ற அணியினர் அவர்களுடைய தோற்றம் பௌர்ணமி இரவில் சந்திரனின் தோற்றத்தை போல் பிரகாசமாக இருக்கும். சொர்க்கத்தில் அவர்கள் எச்சில் துப்பவும் மாட்டார்கள், மலஜலம் கழிக்கவும் மாட்டார்கள். அங்கு அவர்களின் பாத்திரங்கள் தங்கத்தாலானவையாக இருக்கும். அவர்களின் தலைவாரும் சீப்புக்கள் தங்கத்தாலும் வெள்ளியாலும் ஆனவையாக இருக்கும். அவர்கள் நறுமண ஆவி பிடிப்பதற்காக வைத்திருக்கும் அவர்களுடைய தூப கலசங்கள் அகில் கட்டைகளால் எரிக்கப்படும். அங்கே அவர்களுடைய வியர்வை நறுமணம் வீசுவதில் கஸ்தூரியாக இருக்கும். இந்த செய்தி சஹீஹுல் புகாரியிலே 3245 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. சொர்க்கவாசிகளின் முதல் அணியினரான அவர்களுக்கிடையே மன வேறுபாடோ பரஸ்பர வெறுப்புணர்வோ இருக்காது. அவர்களின் உள்ளங்கள் அனைத்தும் ஒன்றாகவே இருக்கும். அவர்கள் அல்லாஹுவின் தூய்மையை காலையும் மாலையும் எடுத்துரைத்து கொண்டே இருப்பார்கள் என்று நபிமொழி தொகுப்புகள் சொர்க்கவாதிகளுடைய அந்த பாக்கியம் குறித்து தெளிவுபடுத்தி காட்டுகிறது. சொர்க்கத்தில் நுழையும் போது அவர்களுடைய தாடி மீசை இல்லாத நிலையிலே அவர்கள் சொர்க்கத்திற்குள்ளே நுழைவார்கள். அதே நேரத்தில் அவர்கள் அழகானவர்களாக, கண்களுக்கு சுருமாயிட்டவர்களாக அந்த சொர்க்கத்திற்குள்ளே நுழைவார்கள். அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சொர்க்கவாசிகள் சொர்க்கத்தில் நுழைந்து விடும்போது அவர்களிடம் அல்லாஹ், உங்களுக்கு நான் இன்னும் கூடுதலாக ஏதேனும் வழங்க வேண்டுமென நீங்கள் விரும்புகிறீர்களா என்று கேட்பான். அதற்கு அந்த சொர்க்கவாதிகள், யா அல்லாஹ், நீ எங்கள் முகங்களை வெண்மையாக்கவில்லையா? எங்களை நரகத்திலே இருந்து காப்பாற்றி சொர்க்கத்திற்குள்ளே பிரவேசிக்க செய்யவில்லையா? இதைவிட கூடுதலாக எங்களுக்கு வேறென்ன வேண்டும் என்று அவர்கள் ஆச்சரியமாக கேட்பார்கள். அப்போது அல்லாஹ் தன்னை சுற்றிலும் இருக்கக்கூடிய திரையை விலக்கி அவர்களுக்கு தரிசனம் தந்திடுவான். அப்போது தம் இரட்சகனாகிய அல்லாஹுவை காணும் அந்த வாய்ப்பு அவர்களுக்கு மிகவும் விருப்பமானதாகவும் மிகச்சிறந்த ஒரு பாக்கியமாகவும் இருக்கும் என்று குறிப்பிடுகின்ற இந்த செய்தி ஸஹீஹ் முஸ்லிமில் 297 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. இப்படி சொர்க்கவாதிகளுடைய பாக்கியங்கள் என்பது இவ்வளவுதான் என்று கணக்கீடு செய்ய முடியாத வகையிலே வழங்கப்படுகிறது. சொர்க்கவாதிகள் சொர்க்கத்திற்குள்ளே நுழைந்தபோது முதலாவதாக உண்ணும் உணவு மீனின் ஒரு பெரிய மீனுடைய ஈரலில் ஒட்டி கொண்டிருக்கும் சுவை நிரம்பிய ஒரு பாகமாகும். இப்படி சுவையூட்டப்பட்ட உணவுகள் சொர்க்கத்திலே அவர்களுக்கு வழங்கப்படும் என்கின்ற இந்த செய்தி ஸஹீஹுல் புகாரியிலே 3839 என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா சுவர்க்க பாக்கியங்களை அடைந்து கொள்கின்ற நல்லோர்களாக நம் அனைவரையும் ஆக்கி வைப்பானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.